பெரியோர்கள் வேடிக்கையா சொல்லுவார்கள், ஏதோ பழைய அவதாரத்தினுடைய வாசனை வரப்போல இருக்கு. ஏன்னா விரல் நுனியால அழித்த அவதாரம் நரசிம்மா அவதாரம். அந்த அவதாரம் ராமனுக்கு ஞாபகம் வந்துடுத்தான். அதனால விரல் நுனியால எல்லாரையும் அழிச்சிருவேன்னு சொன்னார். சுக்ரீவனுக்கு சந்தேகம், அப்படின்னா என்னை எதற்காக அழைத்தீர்? உம்மால எல்லாரையும் அழிக்க முடியும்னா ராவணனோடு தனியாவே சண்டை போட வேண்டியதுதானே, எதற்கு இன்னும் ராவணனை அழிக்காமல் விட்டு வைத்திருக்கிறீர்? இச்சன்னு ஹன்யாம், நான் ஆசைப்பட்டால் கொன்று விடுவேன்னு சொன்னீரே, ஏன் இன்னும் ஆசைப்படலைன்னால், அந்த ராவணன் வாழ வேண்டும்னு ராமனுக்கு ஆசை. அவன் மனம் திருந்தி வந்து காலிலே விழுந்து விட்டால் பெரிய போரையே தவிர்த்து விடலாம், ராட்சச குலமே வாழ்ந்து போகும் அல்லவா, அதனால் காத்திருக்கிறேன் சுக்ரீவா, நான் ஆசைப்பட்டால் யாரையும் அழிக்க முடியும்னு ராமன் சொன்னார். சுக்ரீவனுக்கு இன்னும் நம்பிக்கை வரல, இதெல்லாம் என்னமோ சாக்கு சொல்றாப்புல இருக்கு, யான் நினைச்சா எதை வேணாலும் சாதிப்பேன்னு சொல்றார், அப்ப நினைக்க வேண்டியதானே அப்படின்னா அதுதான் கடைசி வார்த்தை சொன்னார். ஹரிகணேஸ்வர. ஹரிகணேஸ்வரன்னா குரங்கு கூட்டத்துக்கு தலைவனேன்னு அர்த்தம். என்ன சொல்றாருன்னா ராமன், நேத்து வரைக்கும் வாலிதானே ராஜாவா இருந்தார், நான் ஆசைப்படவே தானே உன்னை குரங்கு கூட்டத்துக்கு அரசனாக ஆக்கினேன், அதே போல நான் ஆசைப்பட்டால் ராவணனையும் அழிக்க முடியும், எந்த கூட்டம் வந்தாலும் எதிர்த்து வந்தாலும் அழிக்க முடியும், அழிப்பதற்கு நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை, அதனால் விட்டு வைத்திருக்கிறேன். ஹரிகணேஸ்வரனாக நீ அர குரங்குகளுக்கு தலைவனாக இருப்பது நான் போட்ட பிச்சை, அதே போல இவர்களையும் அழிக்க முடியும், எனக்கு எந்த துன்பமும் வரும் என்று நீ கவலைப்படாதே என்று சுக்ரீவனுக்கு சொன்னார். அதுக்கு மேல ஒரு அழகான கதையை சொல்லுகிறான் ராமன். ஸ்ரூயதேஹி கபோதேன சத்ரு சரணமாகதா அர்ச்சிதச்ச யதாநியாயம் ஸ்வைஷ்ச மாம்சைர் நிமந்திரிதா. காட்டிலே ரெண்டு புறாக்கள் இருந்தனவாம், ஆண் புறாவும் பெண் புறாவும். அதுல ஒரு பெண் புறாவை ஒரு வேடன் வந்து சிறை பிடித்து விட்டான். பிடித்து கொண்டு எங்கேயோ காட்டுக்குள்ள போயிட்டான். ஒரே மழை, அவனுக்கு எங்கும் உணவு கிடைக்கவில்லை. கடைசியில எதுவும் சாப்பிட கிடைக்காம சுத்தி சுத்தி அந்த மரத்தடியிலேயே வந்து அமர்ந்து கொண்டான். குளிர் அதிகமாக இருந்தது, எதுவும் சாப்பிடவும் இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. ராத்திரி முழுக்க இருந்தான்னா உயிர் போய்விடும். அப்ப பார்த்தது சரியா அந்த ஆண் புறா இருந்ததே, பெண் புறாவை சிறை பிடித்தான். அந்த ஆண் புறா எந்த மரத்தில் வாழுகிறதோ அந்த மரத்தடியிலே வந்து வேடன் அமர்ந்து கொண்டானாம். ஆண் புறா பார்த்தது, நம்ம வீட்டை தேடி வந்திருக்கிறான், நம்மை சரணமாக பற்றி இருக்கிறான், அவனுக்கு உயிர் அளிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதனால தானே ஒரு சித்தையை மூட்டி அதுல தானே போய் குதித்து அந்த வேடனுக்கு உணவாக தன்னையே சமர்ப்பிப்பதாம் புறா. இந்த கதையை சுக்ரீவனுக்கு ராமன் சொல்லுகிறார். இதுதான் சரணாகதனை ரட்சிக்கும் முறை சுக்ரீவா. என்னமோ விபீஷணனை ஏத்துக்கொள்ள கூடாதுன்னு சொல்லுகிறாயே, இந்த ரெண்டு கதைக்கும் எத்தனை வேறுபாடு பாருங்க.
வேடன் அந்த பெண் புறாவை கொன்று விட்டான். இங்கு ராவணன் சீதையை கொல்லவில்லை, சிறைபிடித்து வைத்திருக்கிறான். கதையில் எந்த வேடன் கொன்றானோ அவனே திரும்ப மரத்தடிக்கு வந்தான். இங்கு ராவணன் வரவில்லை, அவன் தம்பி விபீஷணன் தான் வந்திருக்கிறான். வந்த இடத்துல புறா உயிரை கொடுத்து சரணாகதனை ரட்சித்தது. நான் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம், அவனை ஏற்றுக்கொண்டால் போரும். அப்ப நான் உண்மையா எது தெரியுமா சரணாகதனை ஏற்றுக்கொள்வது? ராவணன் சீதையை கொன்றிருக்க வேண்டும். அந்த ராவணனே வந்து இப்ப என் காலில் விழுந்திருக்கணும். நான் என் உயிரை கொடுத்து அவனை ரட்சித்திருக்கணும். இது மூணு நடந்திருந்தா உலகம் என்ன தெரியுமா சொல்லும்? ஒரு புறா பண்ண காரியத்தை ராமனும் பண்ணார். இவ்வளவுதான் உலகம் பேசும் சுக்ரீவா. ஒரு புறாவுக்கு இத்தனை கருணை இருக்கும் போது ராமன் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அதனால் யதாநியாயம் ஸ்வைச்ச மாம்சே நிமந்திரதா கபோதோ வானரசிரேஷ்ட கிம் புனர் மவ்விதோ ஜனஹ. ஒரு புறாவே தன்னை சரணமாக பற்றினவனை இப்படி ரட்சிக்கும், உயிரை கொடுத்து ரட்சிக்கும் என்றால் நான் எப்படி ரட்சிக்க வேண்டும்? ஆர்த்தோவா எதிவா திருப்தா பரேஷாம் சரணாகதா அரிஃப் பிராணான் பரித்யஜ்ய ரட்சித்தவ்ய கிருதாத்மனா. அவன் நண்பனோ எதிரியோ இன்னும் பகைமை மாறாமல் ஒருவன் காலிலே வந்து விழுந்தாலும் கூட அவனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உயிரை கொடுத்தாவது ரட்சிக்க வேண்டும்னு சொல்றார் ராமன். உயிரை கொடுப்பதுங்கிறது கடைசி நிலையா ராமன் நினைக்கல, உயிரையாவது கொடுக்கணும். புறா கொடுத்ததே, புறாவே உயிரை கொடுத்து ரட்சிக்கும் போது நான் உயிரை கொடுத்து ரட்சிக்க வேண்டாமா? அதுதான் சரணாகதனை ரட்சிப்பதென்பது. ஒரு நாளும் நான் விடமாட்டேன். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. இதுதான் என்னுடைய உறுதி சுக்ரீவா. ஒரே ஒரு முறை பிரபத்தி செய்து சரணாகதி செய்து, ராமா நீதான் சரணம், நான் உன்னுடையவன், உனக்கு சொத்து, நீ பார்த்து என்னை வழிநடத்த வேண்டும்னு ஒருவன் சொல்லிவிட்டான் என்றால் அவனுக்கு யாரிடமிருந்து பயம் ஏற்பட்டாலும் நான் ரட்சிப்பேன். ஏதத் விரதம் மம, இது நான் எடுத்துக்கொண்டிருக்கிற விரதம். அவரவர்கள் ஏதோ விரதத்தில் இருக்கலாம், சரணாகதர்களை ரட்சிக்கும் உறுதி, அந்த உறுதியிலே நான் இருக்கிறேன்னு ராமன் தெரிவித்தார். சுவாமி நம்மாழ்வார் திருவண்வண்டூர் என்கிற ஒரு திவ்யதேசம், மலையாள திவ்யதேசங்கள்ல திருவண்வண்டூர்னு இருக்கு. அந்த பெருமானுக்கு தூது விடுகிறார். அங்க ராமனாக பகவானை பாவித்து தூது விடுகிறார். வேறு கொண்டு உம்மையான் இறந்தேன் வெறிவண்டினங்காள் தேருநீர் பம்பை வடபாலை திருவண்வண்டூர் மாறில் போரரக்கன் மதில் நீரடச் செற்றுகந்த ஏறு சேவகனார்க்கு என்னையும் உழல் என்மின்களே என்று ஆழ்வாருடைய பாசுரம். தூது அனுப்பணும்னா ராமனிடத்துல போய், ஏன் நீ இப்படி விட்டு விட்டாய், இந்த பெண்ணு எவ்வளவு துன்பப்படுகிறாள், நீ வந்து ரட்சிக்க வேண்டாமா, ரட்சிக்கும் பொறுப்பு உன்னுடையதானே, இதெல்லாம் சொல்லவே வேண்டாமா. என்னையும் உழல் என்மின்களே, ராமனிடத்துல போய் ராமா நீ ரட்சிக்க வேண்டிய இன்னும் ஒரு பெண் அதோ இருக்கிறாள், அப்படின்னு சொன்னா போருமா? ஏன்னா அவர் தான் விரதத்துல இருக்காரு. சரணாகதி செய்தவனை ரட்சிப்பது என்கிற விரதம் ராமனுக்கு ஏற்கனவே இருக்கு. நாம போய் அதையெல்லாம் அறிவிக்க வேண்டிய தேவையே கிடையாது. உன்னால் ரட்சிக்க வேண்டிய வேண்டியவர்களும் நானும் ஒருத்தன் என்று அறிவித்தால் போரும் பகவான் ரட்சித்து விட போகிறார். அவருக்கு என்ன இனிமே கருணை ஏற்படமா, இனிமே சக்தி ஏற்படணுமா, எதுவுமே தேவை கிடையாது. நான் சரணாகதி செய்தேன் என்றால் என்னை ரட்சிப்பதற்கு தயாரா இருக்கார். இப்ப நான் என்ன பண்ணணும்? என்னை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தனை மட்டும் வைத்தால் போதும். அப்படி ராமன் சொல்லி கண்டிப்பாக ஏற்க வேண்டும்னு சொன்னார். சுக்ரீவனும் மனசு மாறினான். சரி ராமா, அதுதான் உன்னுடைய முடிவென்றால் இப்போதே விபீஷணனை அழைத்து வருகிறேன். அஸ்மாபிஸ் துல்லியோ பவது, அவனை ஏற்கும் போது புதிதாக வந்தவன் ஒதுக்கி வைக்காதே. சுக்ரீவனான என்னை உனக்கு எவ்வளவு நெருக்கமா வச்சிருக்கிறாயோ அதை போல விபீஷணனை நெருக்கமான தொண்டனாக வைத்துக்கொள்னு சுக்ரீவனே சொல்றார். இதுவரைக்கும் கொன்னுடனும் கொன்னுடணும்னு எந்த சுக்ரீவன் சொன்னாரோ அவர் மனசு அப்படியே மாத்தின்ட்டார். அஸ்மாபிஸ் துல்லியோ பவத்து, நானோ ஹனுமானோ ஜாம்பவானோ உனக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களோ அதை போல இந்த விபீஷணனையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர் புது பக்தன், நாங்களெல்லாம் பழைய பக்தர்கள், வேறுபாடு கிடையாது. உண்மையான பக்தன் அப்படி பார்க்கவும் மாட்டாரோ இல்லையோ. இன்னைக்கு புதுசா ஒரு பக்தன் வந்தால் பகவான் இடத்துல என்ன பிரார்த்திக்கணும்? எனக்கு எவ்வளவு கருணையை காட்டினாயோ அதை இவனுக்கும் காட்டு, என்னிடத்துல எவ்வளவு அன்பு வைத்தாயோ அதை இவனுக்கும் வைக்க வேண்டும் தானே பிரார்த்திக்கணும். அப்படி சுக்ரீவன் பிரார்த்தித்து புறப்பட்டு போனார். விபீஷணனை அழைத்து வர வேண்டும்னு சென்றார். ராமன் ஒரு நிமிஷம் திரும்ப கூட்டார், சுக்ரீவான்னு கூட்டாராம் திரும்ப. என்னாச்சு, இப்பதானே மனசு மாறி சுக்ரீவன் போயிருக்கார், திரும்ப ஏன் அழைக்கிறார்னால் ராமன் கடைசியில சொன்னார், நீ இங்கிருந்து திரும்ப போவே, அங்க ஒருவேளை நாம ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருந்தோமோ இல்லையோ, அதற்குள் மனசு மாறி ராவணனே ஒருவேளை வந்திருந்தா என்ன பண்றது? உடனே சுக்ரீவன் திரும்ப ஓடி வந்துடுவார். நாம விபீஷணனை பத்தி தானே வாதம் பண்ணோம், ராவணனை ஏற்கலாமா வேண்டாமான்னு திரும்ப விவாதத்துக்கு வந்து விடாதே, யாராக இருந்தாலும் அழைத்து வா. விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம், நேரடியாக ராவணனே வந்திருந்தாலும் அவனையும் நான் ஏற்றுக்கொள்ள தயார். விபீஷணனை ஏற்றுக்கொண்டால் அவனோடு கூட வந்த நாலு ராட்சசர்களுக்கு மட்டும்தான் வாழ்ச்சி. ராவணனையே ஏற்றுக்கொண்டால் அரக்கர் குலமே வாழப்போகிறது. அப்ப யாராக இருந்தாலும் அழைத்து வா, நான் அவ தத்தம் அஸ்யாபயம் மயா, நான் அவனுக்கு அபயம் அளித்து விட்டேன்னு சொன்னார். சரின்னு சுக்ரீவன் போய் விபீஷணனை அழைத்து கொண்டு வருகிறார். நேர வந்து ராமன் காலிலே விழுந்தார். முதல்ல ராமனை பார்த்த உடனே விபீஷனுடைய நிலையை சொல்லுகிறார். வீரனை நோக்கி அங்கம் மெய்மயிர் சிலிர்ப்ப கண்ணீர் வர நெடும் சுருகி செங்கண் அஞ்சலை மலை அன்று ஆகின் கார்முகில் கமலம் பூத்தது அன்றிவன் கண்ணன் கொல்லாம் ஆரருள் கருக்கும் நீதி அறநிறம் கரிதோ என்றான். ராமனை பார்த்த உடனே கண்கள்ல இருந்து தண்ணீர் பெருகத் தொடங்கித்து விபீஷணனுக்கு. உடம்பெல்லாம் மயிர் சிலிர்த்து போயிற்று, நடக்கவே முடியல, கால் தளர்ந்து போய் இப்படியே ராமனை பார்த்துட்டே உருகி போட்டாராம்.
பார்த்தது என்னது, ஒரு கருப்பு மலையில என்னமோ தாமரை புஷ்பம் பூத்தா போல இருக்கே, கருப்பு திருமேனி, ரெண்டு கண்கள் மட்டும் தாமரையை போல இருக்கு, வாய் தாமரையை போல இருக்கு, கை தாமரையை போல இருக்கு. இது என்ன ஒரு மேகத்துல தாமரை புஷ்பம் பூத்திருக்கா, இல்ல மலையில தாமரை புஷ்பம் பூத்திருக்கா, இது என்னன்னே புரியலையே. இல்ல ஒருவேளை திருமாலே பிறந்தானோ, இல்லது ஒருவேளை நீதி தேவதை தர்ம தேவதை இருக்காரே, அந்த தர்ம தேவதையே கருப்பான வடிவமுடையவரா, அவர் வெளுப்பா இருக்காருன்னா கேள்விப்பட்டிருக்கோம், கருப்பான வடிவத்தோடு தர்ம தேவதையே வந்தாரோன்னு ராமனை பார்த்து மெய்மறந்து போனார். நேர காலிலே வந்து விழுந்தான். பாதையோர் நிபபாதாத சதுர்பிஸ்ஸக ராட்சசைஹி பரித்யக்தா மயாலங்கா மித்ராணி ச தனானி ச தஸ்ய தத் வசனம் ஸ்ருத்வா ராமோ வசனம் அப்ரவீத் வச்சசா சாந்த்வயித்வைனம் லோச்சனாபியாம் பிபன்னிவ. அவன் வந்து ராமன் காலிலே விழுந்தான். எப்பேற்பட்ட பாக்கியம், ராட்சச குலத்தில் பிறந்த என்னை ராமன் ஏற்பான்னு நான் நினைத்து கூட பார்க்கவில்லை, ராமனுடைய கருணை என்னேன்னு சொல்லி காலிலே விழுந்தான். ராமனுக்கு அப்ப ரொம்ப வருத்தம். எதுக்கு விபீஷணன் தான் ஏற்றுக்கொண்டாகிவிட்டதே, என்ன வருத்தம்னு சொன்னால், ஒரு பதினைந்து நிமிஷம் இந்த பக்தனை கா தாமதித்து ஏற்றுக்கொண்டாரோ இல்லையா ராமன், எப்படி ஒரு மன உளைச்சலிலே இருந்திருப்பான். சுக்ரீவனும் ராமனும் பேசின்னு இருக்கா, எதை பத்தி, இவரை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு விவாதம் நடக்கிறது. அந்த பத்து நிமிஷம் நமக்கு ஒரு பரீட்சை எழுதுறோம், பரீட்சையினுடைய என்னென்ன அதனுடைய மதிப்பெண் வரணுமோ அதெல்லாம் அறிவித்தாகிவிட்டதுன்னு செய்தி வந்துடுத்து. நம்ம உடனே கணினியில தட்டினோம், நமக்கு போக மாட்டேங்கிறது. ஒரு பத்து நிமிஷம் ஆகுமோ இல்லையோ அதை பாக்குறது. அந்த பத்து நிமிஷம் மனசு எவ்வளவு பாடுபடும், நான் தேர்ச்சி பெற்றேனா பெற இல்லையா, இந்த கல்லூரியா அந்த கல்லூரியா, ஒண்ணுமே கிடையாதா. அந்த நிலையில விபீஷணன் நின்று இருக்கான். வாழ்க்கை என்ன ஆக போகிறதுன்னு அவனுக்கு தெரியாது, ராமன் ஏற்றுக்கொள்வாரான்னு தெரியாது. அந்த நிலையில ஒரு பத்து நிமிஷம் ஒரு பக்தனை நிறுத்தி வைத்து விட்டோமேன்னு ராமனுக்கு வருத்தமா. அதனால உடனே தான் ஒரு தப்பு பண்ணது போல ஒருத்தரை உடனே ஏதானு சொல்லி ஆஸ்வாசப்படுத்துமோ இல்லையோ, நாம் ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஏதோ அவருக்கு பிடிச்ச ஒரு பொருளை கீழே போட்டு உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீ கவலைப்படாதீங்கோ, நான் தான் புதுசா வாங்கி கொடுத்துட்றேன், அதை ஏதானு சரி பண்ணிடலாம், இது ஒண்ணும் பெரிய இழப்பா நினைக்க வேண்டாம்னு நாம ஆறுதல் சொல்லுவோமோ இல்லையோ. இப்ப ராமன் விபீஷணனுக்கு ஆறுதல் சொன்னாராம். தான் தப்பு பண்ணதா ராமனுக்கு எண்ணம். தன்னுடைய கனிவான பேச்சால் அப்படியே மயிலிறகால வருவடு வருடுவது போல விபீஷணனுக்கு வருடி கொடுத்தாராம். அவன் அப்படியே உருகி போயிட்டானா. அந்த விபீஷணனை தன்னுடைய கண்ணால குடித்து விட்டான் ராமன். அப்படி விபீஷணனை பார்த்து ராமனுக்கு ஆனந்தம், ராமனை பார்த்து விபீஷணனுக்கு ஆனந்தம். அப்படி என்ன சொல்லியிருப்பார்? இப்படி துன்பத்தில் வந்த ஒரு விபீஷணனுக்கு எல்லா துன்பத்தையும் ஒரு வார்த்தையில் போக்க வேண்டும் என்றால் ராமன் என்ன சொல்லியிருப்பார்னு ஒரே அவா அது தெரிவிக்கிறார். ஒன்னும் பெருசா சொல்லல. ஆக்யாகி மம தத்வேன ராட்சசானாம் பலாபலம், இவ்வளவுதான் ஒரே ஒரு வார்த்தை. விபீஷணா, ராட்சசர்களுடைய பலங்களையும் பலவீனங்களையும் எனக்கு சொல்லு. ஒரே வார்த்தை தான் ராமன் சொன்னார். விபீஷணனுக்கு ஒரே ஆனந்தம். நீ இப்ப என்ன சொல்லிட்டார், வந்த உடனே இப்படியா காரியத்தை பத்தி பேசுறது? ஒருத்தர் பக்தன் வந்து காலில் விழுந்திருக்காருனால் எப்படி இருக்க, சௌக்கியமா, மனைவி மக்கள் எல்லாம் சௌக்கியமா, கவலைப்படாதேன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? வந்த உடனே அடுத்த யுத்தத்தை பத்தியா கேட்கணும். என்ன ராட்சசர்களுக்கு பலம் பலம் என்ன பலவீனம் என்னன்னு ஏன் கேட்கிறார்னால் விபீஷணனுக்கு அது மனசுல படல. ராமன் என்ன சொல்லியிருக்கணும் உண்மையா? விபீஷணா, உங்கள் பலம் என்ன பலவீனம் என்னன்னு கேட்டிருந்தா அப்ப விபீஷணனை இன்னும் ராட்சச கோஷ்டியில சேர்த்து வச்சிருக்காருன்னு அர்த்தம். ஆனா ராமன் அப்படி சொல்லல. விபீஷணா ராட்சசர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு கேட்டா அப்ப விபீஷணனை ராட்சச கோஷ்டியில ராமன் சேர்க்கவில்லைன்னு அர்த்தமாறுதோ இல்லையோ. அப்ப எங்க சேர்த்தார்னால் இக்ஷ்வாகு வம்சத்துல ராமன் சேர்த்துட்டாராம். முன் குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம் புகலரும் காதல் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தைன்னு கம்பநாட்டாழ்வான் தெரிவிக்கிறார். ராமன் விபீஷணத்துல சொல்றாராம், எங்க அப்பாவுக்கு அறுபதனாயிரம் ஆண்டுகள் கழித்து நாலே குழந்தைகள் தான் பிறந்தார்கள், அவருக்கு போறல, இன்னும் கொஞ்சம் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டார். அதனால ராமா நீ காட்டுக்கு போய் இன்னொரு மூணு தம்பிகளை சம்பாதிச்சுட்டு வான்னு என்ன அனுப்பிச்சார். முதல்ல போனேன், எனக்கு குஹன் நாலாவது அஞ்சா நாலாவது தம்பியா வந்தார். நீ சுக்ரீவன் வந்த உடனே ஆறு பேரா ஆயிட்டோம், உன்னோட சேர்ந்து இப்ப ஏழு பேராக ஆகிவிட்டோம்னு சொல்றார் ராமன். அப்ப விபீஷணனை ராட்சச குலத்திலிருந்து பிரித்து இக்ஷ்வாகு குலத்துல ராமன் சேர்த்துட்டார். அதனால்தான் வார்த்தை வரும்போது உங்கள் பலாபலத்தை சொல்லுன்னு ராமன் வாயில வரல, ராட்சசர்கள்னு யாரோ மூணாவது மனுஷரை பத்தி சொல்ற மாதிரி பிரிச்சு சொன்னாரோ இல்லையோ. ரொம்ப ஆனந்தம் இவருக்கு. ராமா நீ சொன்னதே போரும், என்ன ராட்சச கோட்டையிலிருந்து பிரித்தாயே அதுவே போரும்னு சொல்லி மேலே பேசத் தொடங்கினான். அப்ப லக்ஷ்மணனை பார்த்து சொல்லுகிறார், இப்பேற்பட்ட ஒரு பக்தனை அடைந்தாகிவிட்டது, அப்ப அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்க வேண்டும். இடையே சொன்னே அவன் ராஜ்யத்தை ஆசைப்பட்டு வரவில்லை, ஆனா ராமனுக்கு எண்ணம் உடனடியாக இவனுக்கு ஆட்சியை கொடுத்து விட வேண்டும், அரச அரசனாக ஆக்க வேண்டும்னு. இன்னும் லங்கைக்கு போகவே இல்லை, சண்டையே நடக்கவில்லை, ராவணனை வீழ்த்தவே இல்லை. ஆனா இக்கரையில் திருப்புல்லாணி கரையிலேயே அமர்ந்து கொண்டு விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டார். தேனச்சேமம் மகாபிராக்யம் அபிஷிஞ்ச விபீஷணம் மத்தியே வானர முக்கியானாம் ராஜானம் ராஜசாசனாத் ஏவமுக்தஸ்து சௌமித்ரிஹி அபியசிஞ்சத் விபீஷணம். கடற்கரையிலேயே வானரர்கள் புடைசூழ விபீஷணனுக்கு பட்டாபிஷேகத்தை செய்து முடித்து விட்டாராம் லக்ஷ்மணன். ராமன் நேரடியாக செய்யவில்லை, லக்ஷ்மணன் மூலமாக செய்து விட்டார். ஏன் அங்க காலதாமதம், அங்க போனதுக்கு அப்புறம் பண்ணலாம் என்னால், அவ்வளவுலாம் தாமதம் பண்ணக்கூடாது. எப்படி யார் அப்படி யோசிப்பா? இப்ப விபீஷணன் வந்து பிரார்த்தனை வைத்திருக்கிறான், என்னை அரசனாக ஆக்க வேண்டும்னு கேட்டிருக்காருன்னு வச்சுப்போமே. நமக்கு எண்ணம் விபீஷணன் அரசனாக ஆக்க வேண்டும், இன்னும் லங்கைக்கு போகணும், எப்படி போக போறோமோ தெரியாது, சேது கட்ட போறாருன்னு ராமனுக்கே தெரியாது. அப்ப எப்படியோ லங்கைக்கு போகணும், பெரிய படையோடு சண்டையிட வேண்டும், அந்த ராஜ்யத்தை முற்றுகையிட வேண்டும், ராவணன்கிற பெரிய வீரனை கொல்ல வேண்டும், கூட இந்திரஜித்து அதிகாயன் அவரவர் கும்பகர்ணனை வீழ்த்த வேண்டும், அப்புறம்தான் ராஜ்யத்தை கைப்பற்றி விபீஷணனுக்கு கொடுக்கணும். இது நம்முடைய எண்ணம். ராமனுக்கு இதெல்லாம் கிடையாது. ராமன் நினைத்தால் அது நடக்க போகிறதுங்கிற உறுதி அவருக்கு உண்டு. அப்ப இன்னைக்கே பட்டாபிஷேகம், அது நடக்குமா இல்லையான்னு சந்தேகமா இருந்தா தான் நீ கொஞ்சம் இரு விபீஷணா பத்து நாள் கழிச்சு பட்டாபிஷேகம் பண்றேன்னு சொல்லணும். ராமனுக்கு அந்த சந்தேகமே வேண்டாமே. சத்தியகாமன் தான் நினைத்தது நடந்தே தீரும்னு ராமனுக்கு தெரியும். அதனால இங்கேயே முடிவெடுத்து தானும் பட்டாபிஷேகம் செய்தாராம். அதான் கூரத்தாழ்வான்னு சொல்றார், அப்திம்ன தேரித ந ஜிக்கித ராட்சசேந்திரம் நைவாச சிக்ஷித யதாகி பலாபலம் துவம். இன்னும் கடலை தாண்டல, லங்கையை பார்க்கல, பலம் என்ன பலவீனம் தெரியாது, ராவணனை கொல்லல, இங்கேயே பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு, அப்ப எதுக்கு இந்த பெரிய சண்டையெல்லாம்? உனக்கே தெரியும் ராவணனை அழிக்கப் போகிறாய் என்று. இப்பேற்பட்ட ஒரு ஆசை விபீஷணன் இடத்துல இருந்தது. பட்டாபிஷேகம் செய்து முடித்தார். ஆனா அவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவர் என்ன சொன்னா, இந்த பட்டம் எல்லாம் இருக்கட்டும், நான் ராஜ்யத்தை பிரார்த்தித்து வரவில்லை, எனக்கு வேறு ஒரு பட்டத்தை நீ கொடுக்க வேண்டும், வேறு ஒரு மகுடத்தை கொடுக்கணும்னு கேட்டா. அது என்ன மகுடம்? இப்ப இந்த மகுடம் போராதானால் இளையவர் கவித்த மௌலி என்னையும் கவித்தி என்று விபீஷணன் பிரார்த்தித்தானா. ராமா, இது இருக்கட்டும், உம்முடைய இன்னொரு தம்பிக்கு வேற ஒரு மகுடத்தை கொடுத்தீராமே, அதே மகுடத்தை எனக்கும் கொடுக்கணும்னு விபீஷணன் பிரார்த்திக்கிறார். அது என்ன மகுடம்னா, பரதன் தலையில காலை வச்சியோ இல்லையோ, அந்த திருவடியை என் தலையிலும் வைக்க வேண்டும். அவன் தலையில மட்டும் திருவடிகளை வைத்து விட்டு என் தலையில் ஸ்வர்ண மகுடத்தை வைத்தால் இது நியாயமாகுமா? அவனுக்கு கொடுத்த மௌலி, அவனுக்கு கொடுத்த ஒரு திருவபிஷேகம் கிரீட்டத்தை என் தலையிலும் நீ சாத்த வேண்டும்னு பிரார்த்தித்தான். ராமனுக்கு பகு சந்தோஷம். கீழே விழுந்தான் விபீஷணன். ராமன் தன் திருவடிகளை எடுத்து விபீஷணன் தலையிலே வைத்தார். இது இரண்டாவது பட்டாபிஷேகம், உண்மையான பட்டாபிஷேகம். ஒரு பக்தன் சரணாகதனுக்கு தேவையான பட்டாபிஷேகம். தாள்களை எனக்கே தலைத்தலை சிறப்ப தந்த பேருதவி கைமாறா, என் தோள்களை யாரத் தழுவி என் உயிரை அறவிலை செய்தனன் சோதின்னு ஆழ்வார் பாடுகிறார். பகவானுக்கு என்ன திரும்ப பிரத்யுபகாரம் பண்றதுன்னு எனக்கு தெரியல. என் தலையிலே பகவான் தன்னுடைய திருவடிகளை வைத்து விட்டான். இதுக்கு பதிலுக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். இந்த ஆத்மா மட்டும்தான் என்னுடையதுன்னு தேணித்து, அதனால ஆத்மாவையே அவனுக்கு சமர்ப்பித்து விட்டேன்னு ஆழ்வார் பாடினார். அப்புறம் யோசிச்சு பார்த்தார், ஆத்மாவும் என்னோடது கிடையாதே, அதுவும் அவரதுதான். அப்ப ஆத்மா அவருடையது, அதன் தலையில அவர் திருவடியை வைக்கிறார். நான் யாரு சமர்ப்பிப்பதற்கு? ஏன் பொருள் இருந்தா தான் நான் போய் சமர்ப்பிக்க முடியும். பொருளே அவருது. நான் இத்தனை நாளா திருடி வச்சிருந்தது என்னுடையது என்னுடையது, நான் சுதந்திரம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப புரிந்து கொண்டு கொண்டு போய் சமர்ப்பித்தா உண்மையில் என்னிடத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஒண்ணும் கிடையாது. நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லலாமே தவிர பகவான் தன்னுடைய திருவடிகளை விபீஷணன் தலையில் வைத்ததுதான் அவன் பிரார்த்தித்தது. அதுக்கு மேல ஒரு பட்டாபிஷேகத்தை அவன் வேண்டவே இல்லை. அந்த பாக்கியத்தையும் அவனுக்கு கொடுத்தார். சரின்னு ஒவ்வொன்னாக லங்கைக்கு பாலம் கட்டினார்கள். சேதுபந்தனம் செய்து நேரே சென்று ராவணனை கொன்று முடித்தார். முடித்த உடனே சீதையை கூட இன்னும் மீட்கவில்லை. அதற்குள்ள ராமன் ஆணை பிறப்பித்தார். விபீஷணன் இமம் சௌமியம் லங்காயாம் அபிஷேச்சய ஏஷமே பரமக்காமோ எதிதம் ராவணானுஜம் திருஷ்டுவாபிஷிக்தம் லங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தியஸ்ததா ராமஹா விஜ்வரஹா பிரமுமோதஹா என்று வால்மீகி பாடுகிறார். யுத்தம் முடிந்தவுடனே லக்ஷ்மணனை அழைத்தான். நான் லங்கா நகரத்துக்குள்ளே வர முடியாது, நான் காட்டிலேதான் வாழ்வேன்னு தகப்பனாருக்கு வார்த்தை கொடுத்திருக்கேன். லக்ஷ்மணா, நீ நாட்டுக்குள்ளே போ, எல்லாரையும் சேர்த்துக்கொள், புனிதமான நீர்களை கொண்டு வந்து விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைன்னு ஆணையிட்டார். அதை முடிச்சு விபீஷணன் திரும்ப வந்து தலையில மகுடத்தோட ராமன் காலிலே விழுந்தார். அப்பதான் ராமன் சிரிச்சாராம். அபிஷிச்ச லங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்யா. அப்பதான் தன்னுடைய கடமை முடிந்ததுன்னு ராமன் பெருமூச்சு விட்டு சிரிச்சாராம். அது வரைக்கும் ரொம்ப கவலை, விபீஷணனுக்கு பட்டம் கொடுக்கிறேன்னு வாக்கு கொடுத்து விட்டேன், அதை நடத்தனமே நடத்தனமேன்னு ஒரே கவலையில் இருந்தாராம்.
தலையில மகுடம் ஏறின பிறகுதான் கிருதகிருத்தியா. ரொம்ப வேடிக்கையான வார்த்தை. கிருத்தியம்னா செய்ய வேண்டிய கடமைன்னு அர்த்தம். பகவானுக்கு ஏது கடமை? நமக்குத்தான் காலையில எழுந்தா சந்தியாவந்தனம் பண்ணணும், பல்லு தேய்க்கணும், குளிக்கணும், ஆராதனை பண்ணணும், அனுசந்தானம் பண்ணணும், கோவிலுக்கு போகணும், பாசுரம் சொல்லணும், இத்தனை கடமைகள். பகவானுக்கு என்ன கடமை? அவருக்கு என்ன பாபம் வரப்போறதா, புண்ணியம் சேர்க்கணுமா, எதையான அடைய வேண்டுமா? ஒரு தேவையும் கிடையாது. ஆனா பக்தனுக்கு வாக்கு கொடுத்துட்டாரோ இல்லையோ, அதை நிறைவேற்ற முடியாமல் போகுமோன்னு பதற்றம் பதட்டத்தோடு இருந்தாரா ராமன். இப்ப விபீஷணன் ஏற்றுக்கொண்ட உடனேதான் சரின்னு ராமன் ஆனந்தப்பட்டான். விஜ்வரஹா, ஜுவரம் நீங்கியவனாய், பிரமுமோதஹா, ராமன் இப்போதுதான் ஆனந்தப்படுகிறான்னு வால்மீகிக்கு ஒரே ஆச்சரியம். ஹான்னு சொன்னா என்ன ஆச்சரியம்னு பாடுற ராமனுடைய குணத்தை பாருங்கோ. தனக்கு எதுவும் அவர் தேடிக்கொள்ளவில்லை. பக்தன் கேட்ட விஷயத்தை கொடுத்து முடிச்சோம்னால், அவர் என் காலில் விழுந்து கேட்டார், அதனால கொடுத்தோம்னு நாம இருந்தா சொல்லுவோம். ராமன் என்ன தெரியுமா சொல்லுவார்? விபீஷனுக்கு அருள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நான் அடைந்தேன்னு சொல்லுவாராம். விபீஷணனுக்கு பாக்கியம் நினைக்க மாட்டார், அவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு எனக்கு பாக்கியம், விபீஷணனுக்கு பட்டம் கட்டி வைப்பதற்கு எனக்கு பாக்கியம், சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை திரும்ப மீட்டு கொடுத்தது என்னுடைய பாக்கியம்னு ராமன் நினைப்பாராம். அப்படிப்பட்ட குணத்தை பற்றி பாடினார். அந்த பட்டாபிஷேகம் முடிந்தது. திரும்பவும் தாங்கள் அனைவரும் அயோத்திக்கு சென்று அங்கிருந்து விபீஷணன் புறப்பட்டு லங்கைக்கு போகும்போதுதான் தன்னுடைய குலதனம் இக்ஷ்வாகு குல தெய்வத்தம் ஆராதய ஜெகநாதம்னு வால்மீகி தெரிவிக்கிறார். இப்போது நாம் திருவரங்கத்திலே சேவிக்கக்கூடிய பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன், அந்த பெரிய பெருமாள் அயோத்தியிலே தான் முதலிலே இருந்தார். இக்ஷ்வாகு வம்சத்தவர்கள் தான் அவருக்கு ஆராதனம் செய்து கொண்டு வந்தார்கள். பட்டாபிஷேகம் முடிஞ்சு அவரவர்கள் புறப்பட்டு போகணுமோ இல்லையோ, அப்ப விபீஷணன் புறப்படும் போது ராமனுக்கு என்னமோ மனசே இல்லை, விபீஷண வெறுங்கையோடு அனுப்புறோமேன்னு எண்ணம். உடனே தங்களுடைய ஆராதன மூர்த்தி பெருமாள் அவரை எடுத்து விபீஷணன் கையிலே கொடுத்து, இவரை நீ லங்கைக்கு எடுத்து கொண்டு போய் ஆராதனம் செய்வாய்ன்னு சொன்னார். இது ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம். விபீஷணன் ராஜ்யத்துக்காக மட்டும் சரணாகதி செய்திருந்தால் யாராவது வீட்டு ஆராதனை பெருமாள் எடுத்து கொடுப்பாளான்னு, ஆராதனை பெருமாளை யாருக்கு எடுத்து கொடுவோம்? ஒண்ணு நம்ம தம்பியா இருக்கணும், குடும்பத்தினர்களா இருக்கணும், இல்ல மாப்பிள்ளையா இருக்கணும். யாரோ ஒருத்தருக்கு தானே பெருமாளை சாலகிராம பெருமாள் எடுத்து கொடுப்போம். ராமன் விபீஷணனை தன் தம்பியாகவே நினைத்தான். அவர் யாரோ ஒருத்தர் ராஜ்யத்துக்காக அவன் சரணாகதி செய்திருந்தால் ஒருத்தரும் பெருமாளை எல்லாம் எழுந்தருளை பண்ணி கொடுக்க மாட்டார்கள். அப்ப உண்மையான பக்தி அவனுக்கு இருக்கிறதுன்னு தெரிந்தபடியால் தான் தான் ஆராதனம் செய்த பெருமானையை எடுத்து விபீஷணிடத்துல கொடுத்தார். அவர் லங்கைக்கு போகும் வழியிலே நடுவிலேயே ஸ்ரீரங்கத்திலே இறங்கி அங்கே இருக்கிறார். மன்னுடைய விபீஷணர்க்காய் மதிழிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த எந்தை என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் திருவரங்கத்துல தெற்கு திசை நோக்கித்தானே சயனித்திருக்கிறார். குடதிசை முடிய வைத்து, குணதிசை பாதம் நீட்டி, வடதிசை பின்பு காட்டி, தென் திசை இலங்கை நோக்கின்னு ஆழ்வாருடைய பாசுரம். ஏன் தெற்க பார்த்துட்டு இருக்காருனால் விபீஷணன் மேல இருக்கிற காதலினாலே பகவான் தெற்கு திசை நோக்கி பார்த்துட்டு இருக்காராம்.
ஸ்ரீரங்கத்திலிருந்து தெற்குதானே லங்கை இருக்கு, அப்ப வேற எந்த திசையும் பார்த்திருக்கலாம். மண்ணுடைய விபீஷணர்க்காய் மலர்கண் வைத்த விபீஷணனை பார்க்க பார்க்க ராமனுக்கு பகவானுக்கு கண்ணு மலர்ந்து கொண்டே போகுமாம். அப்படி விரிந்த கண்களோடு விபீஷணனுக்கு கட்டாட்சம் செய்து கொண்டே பெரிய பெருமாள் இப்போதும் இருக்கிறார் என்று ஆழ்வாருடைய பாசுரம். ராமன் வேறல்ல, பெரிய பெருமாள் வேறல்ல. ஒருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செத்தனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறார். அப்ப ராமனுக்கு விபீஷனிடத்துல அன்பு உண்டு. அந்த ராமன் தான் பெரிய பெருமாளாக சயனித்தார். அந்த அன்பின் வெளிப்பாடாகத்தான் தெற்கு நோக்கி தானும் தரிசித்துக் கொண்டு பகவான் விபீஷணனுக்கு கட்டாட்சம் செய்து கொண்டே இருக்கிறாராம். அவன் லங்கையிலே எப்போதும் வாழ வேண்டும் என்று எத்தனை நாட்கள் ராமன் தானே வார்த்தை சொல்லுகிறார். இந்த உலகத்தில் என்னுடைய நாமங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு இருக்குமோ அத்தனை ஆண்டுகளுக்கு நீதான் லங்கையை ஆள வேண்டும் என்று அவனுக்கும் ஒரு அனுகிரகத்தை செய்து அனுப்பினார். இது விபீஷணனுக்கு நடந்த பட்டாபிஷேகம். அப்ப மூணு மூணு பட்டாபிஷேகம். முதல் பட்டாபிஷேகம் ராஜ்யம் உனக்குத்தான் இங்கேயே அபிஷேகம் செய்து வைத்தது. ரெண்டாவது அவன் பிரார்த்தித்தபடி தன்னுடைய திருவடிகளை அவன் தலையிலே வைத்தது. மூன்றாவது உண்மையாகவே லங்கையை ஜெயித்த பிறகு செய்து வைத்த பட்டாபிஷேகம். இதுல அவன் பிரார்த்தித்தது திருவடிகளை தலையில வைக்கணும்னு தான். பகவானுடைய எண்ணம் உன்னை கொடுக்கும் போது கூட பலவற்றையும் சேர்த்து கொடுப்பார். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பகவானை சேவிக்க போறோம், இந்த தடவை எழுதி வச்சுக்கணும், எனக்கு வீடு வேணும், உயர்வு வேணும், வேலையில ஏதான உயர்வு வேண்டும், ஊதியம் உயர்வு வேண்டும் அப்படின்னு நாம எழுதி வச்சுப்போம். எதையான விட்டுட்டோம்னா பகவான் கொடுக்க மாட்டாரே, நாம சரியா எல்லாத்தையும் கேட்கணும்னு எழுதி வச்சுப்போம். பகவானுடைய எண்ணம், நீ என்ன மட்டும் கேட்டாயானால் நான் எல்லாத்தையும் கொடுக்க தயார். நாமே ஒன்னொன்னு எனக்கு வீடு வேணும்னு கேட்டா பகவான் வீடு மட்டும்தான் கொடுப்பார். ஆரோக்கியம் வேணும்னு கொடுத்தா ஆரோக்கியம் மட்டும்தான் கொடுப்பார். எல்லாம் வேணும்னு கேட்டா உலக இன்பங்களை மட்டும் கொடுப்பார். நீ மட்டும் வேண்டும்னு கேட்டால் தன்னையும் கொடுத்து கூட இருக்கிற எல்லா செல்வங்களையும் கொடுத்து விடுவாராம். அப்படித்தான் விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணார். அவன் கேட்டது ராம கைங்கரியத்தை. ராம கைங்கரியத்தை எப்படி செய்வது? லங்கையை ஆள்வதன் மூலம் ராம கைங்கரியத்தை செய்வாயின் அதற்கான பலத்தையும் கொடுத்து அதற்கான ஆயுசு. ராவணன் ஆசைப்பட்டது சாகாவரம், அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா விபீஷணன் சிரஞ்சீவின்னு சொல்றான் பாருங்க. ஏன்னா அவன் ஆசைப்படலை. ஆசைப்பட்ட ராவணனுக்கு அது கிடைக்கல. ஆனா ஆசைப்படாத விபீஷணனுக்கு அது கிடைத்தது. ஏன்னா ராம கைங்கரியத்துக்காக அதை பயன்படுத்தினவன் விபீஷணன். அவன் ராமனை எதிர்ப்பதற்காக அதை ஆசைப்பட்டான். அப்ப பக்தனாக இருப்பவன் பரதனுக்கு பட்டாபிஷேகம், நான் சுதந்திரன் அல்ல, பகவானுக்கு பரதந்திரன், அடிமை, தாசன்னு சொல்லுவதற்கான பட்டாபிஷேகம். அந்த பட்டாபிஷேகத்தை ஒருவன் ஆசைப்பட்டு செய்து கொண்டால் பகவான் ராமன் தானாக எல்லா செல்வங்களையும் கொடுப்பார் என்பது விபீஷணனுடைய பட்டாபிஷேகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். ஏற்கனவே கூடவே பிறந்த தம்பி சில காலம் பிரிந்திருந்து சேர்ந்த கதை பரதனுடைய கதை.
பல ஆண்டுகளாக பிரிந்து தீயவர்கள் நடுவிலே இருந்து அதை உதறி தள்ளிவிட்டு ராமன் திருவடிகளை வந்து அடைந்த பக்தனுடைய கதை விபீஷணனுடைய கதை. இப்படி முரண்பட்ட ரெண்டு கதாபாத்திரங்கள், ரெண்டு பேரையும் தம்பி இடையே சொன்னேன். ராமன்னு சொன்னால் பலதரப்பட்ட மக்களையும் தங்கிட்ட சேர்த்துக் கொள்வார். ஒரு சனாதன தர்மம் எத்தனை விதமான மக்களை சேர்த்துக் கொள்ளுகிறது. அதுக்கு நடுவுல சின்ன சின்ன பூசல்கள் எல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் இந்த கீழே பார்த்தோமே, சுக்ரீவன், ஹனுமான், அங்கதன் எல்லாரும் மாத்தி மாத்தி பேசினாலே அதை போலத்தான் உட்கட்சி பூசல். அதுக்காக சம்பிரதாயம் ஆட்டம் காணுகிறது. சனாதன தர்மத்துல எந்த குறையும் கிடையாது. இந்த சின்ன சின்ன முன்ன பின்னகள் இருந்துட்டே இருக்கும். ஆனா ராமன் தானே தலைவன். சுக்ரீவனோ அங்கதனோ ஜாம்பவானோ ஹனுமானோ யார் கருத்து சொன்னாலும் கடைசியில ராமனுடையது முடிவு. அதை போல இந்த தர்மமே ராமன், இந்த தர்மமே ராமனுடைய ஆணை தான். அதுக்கு நடுவுல இருக்கிற வேறுபாடுகளை பார்ப்பது முக்கியம் கிடையாது. வேறுபாடு எதற்கு? ராமனை எப்படி காக்க வேண்டும் என்பதுதானே வேறுபாடு. சுக்ரீவனுக்கு ராமனை காக்க வேண்டும் எண்ணம், ஹனுமானுக்கு ராமனை ரட்சிக்க வேண்டும் எண்ணம். அதை போல எந்த சம்பிரதாயம் எந்த மதமாக இருந்தாலும் இந்த ராமன்கிற கொடைக்கு கீழே இருக்கும் போது எல்லாருக்கும் ராமன் தான் குறிக்கோள். அதுல சின்ன சின்ன விவாதங்கள் இப்படியா அப்படியான்னு சில ஆன்மீக விவாதங்கள் இருக்கலாமே தவிர மற்றபடி ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியாக ராமபிரான் இருக்கிறார். அவருடைய திருவவதார நன்னாள் ஸ்ரீ ராம நவமி அன்று அவருக்கு நெருக்கமான பக்தன் விபீஷணனுடைய பெருமையை அனுபவிக்க பெற்றோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.